அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலையுமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை அடியொற்றி வாழ்ந்தவர்கள் திண்டுக்கல்லிலே வாழ்ந்த சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு என்ற நூலினை தயா விளக்க மாலை விரிவுரையாக வெளியிட்டிருந்தார்கள். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தைப்பூச நாளன்று திண்டுக்கல்லிலே வெளியிடப்பட்டது. ஒவ்வொரு பாடலுக்கு அவர்கள் எழுதிய திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் எழுதிய உரை விளக்கம் தற்பொழுது அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்றது ஒலி வடிவிலே. குறிப்பு: தயவு திரு காந்திமதி அம்மா ஆசிரியையாக பணிபுரிந்தவர்கள். அவர்கள் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதிலிருந்து ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை தயாநிதி சுவாமிகள் அருளிய தயா விசார உரைகள் அனைத்தினையும் பதிவு செய்து எழுதி வந்தார். பின்னர் அக்குறிப்புகளை ஒவ்வொரு வாரமும் தயாநிதி சுவாமிகளை சரிபார்த்தும் மற்றும் விடுபட்ட குறிப்புகளை தயாநிதி சுவாமிகளை எழுதியும் தந்துள்ளார். சுவாமிகளின் அடுத்த தயா விசார நிகழ்ச்சி நடைபெறும் தருவாயில் சென்ற நிகழ்ச்சியின் குறிப்புகளை தெய்வ திரு விஸ்வநாதன் ஐயா மற்றும் அனைத்து தயவு அன்பர்கள் முன்னிலையில் வாசிக்க, அதைத் தொடர்ந்து சுவாமிகளின் புதிய தயா விசார உரையும் திருவருளால் இனிதே நிறைவேற்றி வைக்கப்பட்டு வந்துள்ளன. பதினைந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வரை தயவு வாழ்வு என்ற தலைப்பின் கீழ் தயா விளக்கமாலை நூறு பாடல்களுக்கும் சுவாமி அருளிய தயா விசார உரைகளின் குறிப்புகள் முழுவதும் அடங்கிய தொகுப்பு நூல் இதுவாகும். தலைப்பு: தயவு வாழ்வு ஒன்று, பதினைந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. சென்ற பதினெட்டு வாரங்களாக சுத்த சன்மார்க்க வாழ்வு என்ற தலைப்பில் பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொண்டோம். இன்று தயவு வாழ்வு என்ற தலைப்பில் சில உண்மைகளை அறிந்து கொள்ளுவோம். இதற்கு முன்னோடியாகவே சென்ற வாரம் தயவு பேருபதேசம் என்ற பெயரோடு பல உண்மை கருத்துக்கள் வெளியாக்கப்பட்டன. அவை மிக முக்கியமான ஒன்றாக இருந்த காரணத்தால் வாசித்து விரிவுரை வழங்கப்பட்டது. இன்று தயவு வாழ்வு என்பது முதல் வாரமாக அமைந்துள்ளது. இதன் உதவியால் தினசரி வாழ்வில் எப்படியெல்லாம் தயவு வாழ்வை மேற்கொள்ள முடியும் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். அதற்கு தயா விளக்க மாலையில் உள்ள பாடல்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு விரிவுரை வழங்கப்படும். புத்தகத்தில் சில குறிப்பு குறிப்புரை விளக்கம் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. சுத்த சன்மார்க்க வாழ்வு என்பதில் பல பொது விஷயங்கள், உதாரணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. இங்கு தயா விளக்க மாலை கடவுளின் உண்மை நிலையை, உண்மை தன்மையை விளக்குவதாக அமைந்துள்ளது.
அதற்கு முன் தயா விளக்க மாலையை பற்றி ஒரு குறிப்பு. வள்ளற்பெருமானால் வழங்கப்பட்ட கடவுள் தயவு நெறி விளக்கம் அவர்தம் நூற்றி இருபதாம் ஆண்டில் சுத்த சன்மார்க்கமாக வெளிப்படும் என்று சொல்லப்பட்ட ஞான சித்தர்களின் வாக்குப்படியே உள்ளத்தில் உணர்த்தப்பெற்று அறிந்து கொள்ளப்பட்டது. அருட்பிரகாச உண்மையேதான் தயவு விளக்கமாக திருவருளால் உணர்த்தப்பெற்று அவ்விளக்கமெல்லாம் நூறு செய்யுளாக அந்தாதி முறையில் அமைக்கப்பட்டது. இதற்கும் உள்ளொளியின் திருவருளே காரணமாகும். முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் இந்த அந்தாதி எழுதப்பட்டு சுமார் முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின் புத்தக வடிவில் வெளிப்பட்டு உலக மக்கள் அனைவரும் பயன்பெற வந்தது. தயாவிளக்க மாலைக்கு பின் சில ஆயிரம் தயவுப்பாக்கள் தயவின் அருளால் எழுதப்பட்டுள்ளன. அந்தாதி என்பது ஒரு பாடலின் முடிவாக வரும் சொல் அடுத்த பாடலின் தொடக்கமாக அமையும். முதல் பாடலின் தொடக்க வரியே கடைசி பாடலின் முடிவு வரியாக அமையும். அந்தமே ஆதியாக அமைவது அந்தாதி. ஆதியும் அந்தமும் காண முடியாத இறைவனுக்கு ஒரு அந்தாதி பாடும்படி செய்தது எது? உள்விளங்கும் ஒன்றான பரம்பொருளின் அருள் ஆற்றலே அன்றி வேறல்ல. தயாவிளக்க மாலையின் முதல் பாடல் மிக மிக சிறப்பானதாக உள்ளது. தயா ஒளி விளக்கே, தயாபரஞ்சுடரே என தொடங்கப்பட்டுள்ளது. அகண்ட பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்துள்ள சத்தான இறை உண்மை தன் சித்துச் செயல்களால் பலவேறு தோற்ற மாற்றங்களை உண்டாக்கி கொண்டும் மனிதனில் தயவு ஒளி விளக்காக வெளிப்பட்டு நிலைத்த இன்பத்தை வழங்குவதாக உள்ளது. ஆதியிலும் முன்னோர்கள் இறைவனை ஒளிவண்ணமாகவே கண்டறிந்தனர். அவர்கள் புருவ நடுநின்று மன ஓர்மையினால் நெற்றிக்கண் உதவியால் அறிந்தனர். அவர்கள் தாம் கண்டறிந்த கடவுட்காட்சியிலேயே கலந்து கரைந்து மறைந்து போயினர். அல்லது அக்காட்சி இன்பத்திலேயே மூழ்கி உடல் உயிர் இரண்டையும் வெறுத்து ஒதுக்கினர். இதனால் நிலையான இன்ப வாழ்வு பெற்று வாழ முடியாமல் போயினர். ஆனால் வள்ளல் சன்மார்க்கம் வழங்கியது இறை உண்மையை அறிந்து இன்ப அனுபவம் பெற்று உடல் உயிர் இவையெல்லாம் சுத்த பிரணவ ஞான தேகங்களாக மாற என்றும் நிலையான இன்பத்தோடு வாழ்வதாகும். ஏகமான இறைவனின் அருளாற்றலே புறத்தே ஐஞ்செயல்களாக ஐஞ்சக்திகளாக வெளிப்படுகின்றன. அவை பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோகசக்தி, அருட்சக்தி என மலர்கின்றது. உலகில் உள்ள எல்லா பொருள்களிலும் ஜடப்பொருள் ஆனாலும் அதனிலும் ஒவ்வொரு அணுவிலும் இறைவனின் அருள் ஆற்றல் நிரம்பியுள்ளது. கிரியாசக்தியால் பல்வேறு தாவரங்கள் உயிரினங்களாக தோன்றுகின்றன. அதன் அதன் அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ப அவ்வான்மாவைச் சூழும் உடல்களும் மாறுகின்றன. இவ்வாறு ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு உடைய உடல்கள் சூழ உருவாகி பின் ஆறறிவு கொண்ட இம்மனித பிறப்பு கிடைத்துள்ளது. இப்பிறவியில்தான் நன்மை தீமைகளை பகுத்தறியும் மெய்யறிவு வழங்கப்பட்டுள்ளது.
எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது வள்ளுவர் வாக்கு. எனவே இந்த மெய்யறிவை கொண்டு நாம் உண்மையை உணர்ந்தறிய வேண்டும். புற உலகில் சூரிய ஜோதியே எல்லா செயல்களுக்கும் அடிப்படை காரணமாக உள்ளது. சூரிய ஜோதியின் கதிர்கள் தரும் ஒளியினால் உலகில் உயிரினங்கள் தோன்றி வளர்ந்து வருகின்றன. அந்த சூரிய ஜோதியின் ஆற்றலுக்கு ஆற்றல் தருவது எதுவோ அதுவே அருட்பெருஞ்சோதியாகும். அந்த அருட்பெருஞ்சோதியே நம்மில் ஒரு சிறு கூறாக முழு ஆற்றலோடு அருள் விளக்காக தயவு விளக்காக விளங்கி கொண்டுள்ளது. இதனை அகவலில் விளக்கியுள்ளார். தயா அல்லது தயவு என்று எட்டு இடங்களில் அகவல் இடையே குறிப்பிட்டுள்ளார். மேலும் அருள் விளக்க மாலையில் அருள் விளக்கே அருட்சுடரே என அருட்பெருஞ்சோதியை போற்றியுள்ளார். மாணிக்க வாசகரும் சூழொளி விளக்கே என பாடியுள்ளார். ஒளி விளக்கு என்பதில் எரிகின்ற விளக்கு ஒளியைத்தான் குறிக்கும். சாதாரணமாக குத்து விளக்கு என்றால் அதில் எண்ணெய், திரி இவற்றை இட்டு அது எரிவதைத்தான் விளக்கு என்கிறோம். எரியாத விளக்கு விளக்குவது இல்லை, அதனால் பயன் ஒன்றுமில்லை. சாதாரண விளக்கின் ஒளி சிறிது தொலைவு வரையுள்ள இருளை நீக்கி ஒளியைத் தரும். நம்முள் விளங்கும் அருள் விளக்கு தயவு விளக்கின் ஒளிக்கதிர்களோ அண்டாண்டங்களுக்கும் பரவி நலம் பயப்பது ஆகும். தயவு விளக்கின் அருள் ஆற்றலே நமது உயிர், உணர்வு, உடல் எல்லாம் பரவி நலம் பெற விளங்கச் செய்கின்றது. புற உலகில் சூரிய ஜோதியின் ஒளிக்கதிர்களால் ஐஞ்செயல்கள் நிகழ்வதைப் போல அகநிலையில் தயவு விளக்கின் தயவு ஆற்றலே மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளின் வாயிலாக நடைபெறும் ஐஞ்செயல்களாக புலன் உணர்வுகளாக வெளிப்படுகின்றது. விளக்காக இருக்கும் ஒளிநிலை சுடராகி விரிந்து ஜோதியாகி நிறைந்து செயல்படுகின்றது. இக்கருத்தை தயாவிளக்கமாலையின் முதல் பாடல் சித்தரிக்கின்றது. தயா ஒளி விளக்கே தயாபெருஞ்சுடரே தயாபெருஞ்சோதியின் அரசே தயாவெளித்தலத்தே தயா மணிமன்றில் தயா அரியாதனத்தமர்ந்து தயாமுறை விளங்க தயா நெறியோங்க தயா அரசியற் பெருஞ்செங்கோல் தயா வியல் உண்மை தயா வரிவின்பம் தயா உலகெல்லாம் செலுத்துகவே. இது முதல் பாடல். தயா ஒளி விளக்கே தயாபெருஞ்சுடரே தயா பெருஞ்சோதியின் அரசே எனப்படுவதால் சுத்த தயா சன்மார்க்க நெறி மற்ற நெறிகளைப் போன்று புறமிருந்து தொடங்கி அகம் நோக்கிச் சென்று அடங்கிவிடும் நெறிமுறையல்ல. இது அகமிருந்து விரிந்து அனகமாக பரவி எவ்வுலகத்து எவ்வுயிருக்கும் தயா நலம் விளைவிப்பது. எனவே இங்கு தயா ஒளி விளக்கே எனத் தொடங்கப்பட்டுள்ளது. எங்கும் நிறை தயா பெருஞ்சோதியே தன் தனிப்பெரும் தயவினால் நமது ஆன்ம ஒளி விளக்காக ஒளிர்ந்து கொண்டுள்ளது. தயாபெருஞ்சுடரே என்பது உள்ளொளிர் தயா ஒளி விளக்கானது தயவு நிலை நின்று பரோபகார செயல் புரிந்திட புரிந்திட நம்மில் தயா பரஞ்சுடராக விரிகின்றது. மேல் தயாபெருஞ்சோதியின் அரசே என்று சொல்லப்பட்டது. சுடராக இருந்தது பெருஞ்சோதியாகி அகம் புறம் எங்கும் நீக்கமர நிறைந்துள்ள அரசே என போற்றப்படுகின்றது குறிப்பதாம். தயாவெளித்தலத்தே தயாமணிமன்றில் தயா அரியாதனத்தமர்ந்து என்றது ஒப்பற்ற தயாபெருஞ்சோதி விளங்கும் இடம் தயாவெளித்தலம் ஆகும். தயாவெளித்தலம் புறத்தே அகண்ட பிரபஞ்ச வெளியே ஆகும். நம்மில் தயாவெளித்தலம் என்பது சிரநடுத்தலம், உச்சிக்கு கீழே உள் நாவுக்கு மேலே விளங்கும் தகராகாச தலமே ஆகும். தயாமணிமன்றில் என்பது தயாமணி ஒளி மிகுந்த நவமணியாக விளங்குவது தயவு ஒளியே. மன்றம் என்பது சபை எனப்படும். புற உலகில் தயாமணி மன்றம் சின்மயபுரத்தில் தயவு ஆலயமாக விளங்குகின்றது. சின்மயபுரம் என்பது மெய்யறிவு விளங்கும் இடம். நமது உடலில் சின்மயபுரமாக தயவு ஆலயமாக மணிமன்றமாக விளங்குவது சிர நடுத்தலமே. தயா அரியாதனத்தமர்ந்து என்பதில் அரியாதனம் என்றால் சிம்மாசனம், தயாபெருஞ்சோதி அரசர் அமரும் இருக்கை ஐங்கோண பீட ஆசனம். இது அகத்தே ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலர் மேல் உள்ளதாகும். இந்த அரியாதனத்தில் இருந்து கொண்டு நமது தயா அம்பலத்தரசர் ஓச்சுகின்றது தயாமுறை விளங்க தயா நெறி யோங்க தயாவரசியற் பெருஞ்செங்கோல் என்பதால் எங்கும் தயாமுறை விளங்கும்படியும் தயவு நெறிமுறைகள் தழைத்தோங்கும்படியும் செங்கோல் செலுத்துகின்ற மன்னர் மன்னனே என அறியலாகும். தயாவியலுண்மை தயாவறிவின்பம் தயா உலகெல்லாம் செலுத்துகவே என்றதால் உலகமெல்லாம் சத்தான இயல் உண்மையை அறிய வேண்டி சித்து செயல்களால் வெளிப்பட்டு ஆனந்தமான அறிவின்பத்தை வழங்கி கொண்டுள்ளாய். எனவே உலகமெல்லாம் சச்சிதானந்த வாழ்வில் தழைக்க தயை புரிய வேண்டும் என வேண்டப்படுகின்றது. இன்றைய உலகம் அறிவியல் சாதனையாக லேசர் ஒளிக்கதிர்களை கண்டுபிடித்துள்ளது. இந்த ஒளிக்கதிரை கொண்டு கத்தியின்றி இரத்தமின்றி அறுவை சிகிச்சை செய்யும் முறையை கண்டுபிடித்துள்ளான் மனிதன். இம்முறையானது கண் அறுவை சிகிச்சைக்கு காட்ராக்டை நீக்குவதற்கு பயன்படுகிறது. அவ்வொளிக்கதிர்கள் அவ்வளவு கூர்மையும் வேகமும் கொண்டவை. சாதாரண ஒளிக்கதிரின் ஆற்றலே இப்படியெனில் அருள் ஒளியின் ஆற்றல் எத்தகையதாக இருக்கும்? அதனை அருள் அறிவு ஒன்றினால்தான் அறிய முடியும். சூரிய ஜோதியின் கலைகள் பன்னிரண்டு. ஆன்ம நிலையில் அருள் அனுபவம் பெறும்போது பெறப்படும் நிலைகளும் பன்னிரண்டு. இப்பன்னிரண்டு நிலைகள் கடந்து பதிமூன்றாவது நிலையான திரையோத சாந்த நிலையை பெறுதலே சுத்த சன்மார்க்கத்தின் சிறந்த நிலையாகும். இந்த ஒப்பற்ற நிலையை வழங்குவதற்கு இன்று நமக்கு கிடைத்துள்ள சிறப்பான சொல் தயவு என்பதாகும். இச்சொல் கடவுளின் உண்மை முழுவதையும் தன்னகத்தே கொண்டு விளங்குகின்றது. தயவு என்பதில் த பெருஞ்சோதி வடிவம், ய கடவுள் ஆன்ம வடிவம், உ ஐஞ்சக்தி செயல்களை விளக்குவது. த கடவுள் நிலை, ய ஆன்ம நிலை, தய என்னும் கடவுளான்ம நிலை நின்று உ என்னும் பிரபஞ்ச காரியத்தை செயல்படுத்துவதாகவும் உள்ளது. உ என்பது உ என கடவுள் தய உ குறிக்க எழுதப்படுவது ஆகும். இந்த ஊவின் நீண்ட கோடே ஆன்ம விளக்கின் ஒளிக்கதிராகும். இந்த கதிர் எல்லா அண்டாண்டங்களுக்கும் பரவக்கூடியது. ஊவின் மேலுள்ள வட்டமே ஆன்ம ஜோதியையும் நீண்ட கோடு அதன் கதிரையும் குறிப்பதாகும். அதனை சுருக்கி உ என எழுதுகிறோம். உ என்பது யு பிளஸ் உ ஆகும். யு என்பது ஆன்மஜோதியை குறிப்பது, உ என்பது உள்ளும் புறமும் நடைபெறும் பிரபஞ்ச செயல்களை குறிப்பது. உ ஆக உள்ள பெருஞ்சோதியே உ என நம்மில் விளங்குகின்றது. சத்விசாரத்தால் தய என்னும் கடவுள் நிலை நின்று பரோபகாரத்தால் உ என விளங்கிட தயவாக வாழ்தல் வேண்டும். த என்னும் எழுத்து ஆயிரம் என்னும் எண்ணை குறிக்கும். இந்த த சற்று மாற்றி த எழுதுவர். ய என்னும் எழுத்து பத்து என்ற எண்ணை குறிக்கும். உ என்னும் எழுத்து இரண்டு என்ற எண்ணை குறிக்கும். தய தகராகாச கடவுள் வடிவோடு இணைபிரியாது உள்ளது யகர ஆன்மா. இதனால் தயவே நமது சிறநடு ஒளிரும் கடவுளான்ம ஒளி விளக்காகும். இவ்விளக்கொளியின் கதிர்வீச்சு இயல்பாகவே என்றும் வெளிப்பட்டு அகண்ட வெளியெங்கும் விளங்கச் செய்து கொண்டே உள்ளது. ஆகையால் ஒரு குறிப்பிட்ட ஆன்ம அணுவைச் சூழ அவ்வொளியால் முறையே பலவேறு பூத அணு வடிவங்களும் ஜீவதேகத் தோற்றங்களும் முடிவில் மனித பிறப்பு உருவங்களும் ஆகி ஆகி அழிந்து அழிந்து கொண்டுள்ளன. பக்குவ மனித பிறப்பில் தயவின் உண்மை அறிய வந்த இன்று அந்த இயற்கை கடவுள் தயவு சதா அகண்ட வெளியில் நீண்டு சென்று செயல்படுவதை குறிக்க தய உ என்றும், அந்த உகர நிலை ஒடுங்கி இப்பக்குவ மனித வடிவாகி விளங்கலை குறிக்க தயவு என கொள்ளப்பட்டுள்ளதாய் அறியலாகும். இச்சுத்த சன்மார்க்க தயவு அனுபவம் கொண்டு விளங்கும் ஒருவனுக்கு உ சுத்த தேகமாயும் ய பிரணவ தேகமாகியும் த ஞான தேகமாகியும் திரிதேக சித்தி அழியா இன்ப முத்தி உருவாய் திகழ்வதாம். இவ்வுண்மை அனுபவம் உலகெல்லாம் பரவிட நம் தயாபெருஞ்சோதி அம்பலத்தரசர் தன் தயவுச் செங்கோலை ஓச்சுகின்றார். இதனால் உலகமெல்லாம் பெருநலை இன்ப வாழ்வு ஏற்கப் போவது உண்மை. சூழ்க தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.